பின்னணி பாடகி சுஜாதா, இவங்களுடைய கணவர் கிருஷ்ணன் மோகன், குழந்தைகள் நல மருத்துவர். இவங்களுடைய திரைத்துறை பயணம் பத்தி அவங்க ரெண்டு பேருமே நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க, பார்க்கலாம். பின்னணி பாடகர் இயேசுதாஸ் அண்ணன் என் குடும்ப நண்பர். அவரின் கச்சேரியில 7 வயது குழந்தையா சுஜாதா பாடினப்பதான் இவரை முதல் தடவையா பார்த்தேன். எங்க ரெண்டு பேருக்கும் 12 வயசு வித்தியாசம். முதல் சந்திப்பிலேயே என்னை அங்கிள்னு கூப்பிட்டாங்க. ரெண்டு குடும்பமும் நட்பாச்சு. இரு வீட்டார் ஏற்பாட்டுல கல்யாணம் முடிஞ்சிச்சு என்று அவங்க கணவர் செல்லமா பேச ஆரம்பிச்சாங்க. எங்க அம்மா சிங்கிள் பேரண்ட், கட்டுப்பாடான குடும்பம். 17 வயசுலயே எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்க. சட்டப்படி நான் மேஜர் ஆகணும்னு ஒரு வருஷம் காத்திருந்து இவர் என்ன கட்டிக்கிட்டாரு. இதை விடவும் பிரமாதமான சம்பவம் ஒண்ணு இருக்கு. மோகன் குடும்பத்துல ஒண்ணு நடந்துச்சு. என்னன்னா, என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 1947ல கல்யாணம் முடிவாயிருக்கு. அம்மாவுக்கு பிடிச்ச பாடகியான டி.கே. பட்டம்மாள் அம்மாவின் இசை கச்சேரியோட தான் கல்யாணம் நடந்துக்கணும்னு அவங்க உறுதியா இருந்திருக்காங்க. ஆனா 2 வருஷம் கழிச்சுதான் பட்டம்மாளின் தேதி கிடைச்சுதான். அதுவரை காத்திருந்து எங்க அப்பா அம்மாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்களா. இவரோட வேலை விஷயமா ரெண்டு பேருமே 3 வருஷம் தனித்தனியா இருந்தோம். எங்க படிப்பு முடிஞ்சதும் சென்னைக்கு குடி வந்துட்டோம். 1984ல சென்னை அப்போலோ ஆஸ்பத்திரியில இவர் டாக்டரா வேலை செஞ்சாரு. அப்போ சிகிச்சைக்காக அங்க அனுமதிக்கப்பட்ட எம்ஜிஆர் சார சில மாதங்கள் இவர் கவனிச்சுக்கிட்டாரு. முறைப்படி மியூசிக்கல் கத்துக்கிட்ட இவரும் நல்லா பாடுவாரு. மோகன் குடும்பத்தினர் ஊக்கத்தினாலதான் மறுபடியும் சினிமாவுல பாட ஆரம்பிச்சேன். அந்த நேரத்துல 2 முறை எனக்கு கருக்கலையவே டிப்ரெஷன்ல இருந்தேன். 3வது முறை கர்ப்பமானப்போ கரியருக்கு பிரேக் கொடுத்துட்டு பெட் ரெஸ்ட்ல இருந்தேன். மலையாள சினிமாவுல பாடிக்கிட்டு இருந்த சுஜாதா கவிக்குயில் படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமாவுல அறிமுகப்படுத்தினாரு இளையராஜா. அந்த படத்துல சுஜாதாவின் பாடல் இடம்பெறாவிட்டால் ஜானியின் ஒரு இனிமையான பாடலே இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். ஏ.ஆர். ரகுமானுக்கு அறிமுகம் கொடுத்த ரோஜா திரைப்படம் தான் சுஜாதாவுக்கும் கம்பேக் கொடுத்தது. ரகுமானின் இசையில் அதிக பாடல்கள் பாடிய பாடகியா சுஜாதா இருக்காங்க. ரஹ்மான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்பே அவருக்கு நிறைய விளம்பரங்களுக்கு சிங்கிள்ஸ் ட்ராக் பாடினேன். சேச்சின்னு என்கிட்ட பிரியமா இருப்பாரு. அவரின் எல்லா வாய்ப்புகளுமே ஸ்பெஷலா இருக்கும். அதாவது ஒட்டகத்தை கட்டிக்கோ, கண்ணாலனை, தமிழா தமிழான்னு பல பாடல்களை கோரஸும் பாடினேன். பலரும் ஆச்சரியமா பார்க்கும் ரஹ்மானையே திட்டிக்கிட்டு திரும்பி பார்க்க வச்சவர் இவர். பிலிம்பேர் விருது நிகழ்ச்சியில ரஹ்மானின் கச்சேரியில நான் பாடிட்டு இருந்தேன். அனுமதி சீட்டு இல்லாததால ஸ்டேஜ் ஓரத்துல கோர் சிங்கிள்ஸ் கூட்டத்துல மோகன் புகுந்துட்டாரு. ஊ லலலா பாடல கோர் சிங்கிளோட இவர் தப்பா ட்ராக் பாடவே எல்லோரும் ஷாக் ஆனாங்க. யார் அதுன்னு ரஹ்மான் இவரை மிரட்சியோட பார்த்தத நினைக்கும் போதெல்லாம் வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிப்பேன் அப்படின்னு சுஜாதா மெமரிஸ ரீகால் பண்ணாங்க. பிஸியா பாடிட்டு இருக்கும் போது இவருக்கான தேவைகளை சரியா என்னால செய்ய முடியாம போயிடுச்சு. குடும்ப விசேஷங்களை நான் கலந்துக்க முடியாததால எனக்காக இவர் பல இடங்களை திட்டு வாங்கியிருக்காரு. நல்லா சமைக்கணும், நீளமா முடி இருக்கணுங்கிறது தான் மனைவியா வரப்போறவங்களுக்காக இவரின் எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அந்த விஷயங்கள் உட்பட என்னால நிறைய ஏமாற்றங்களை இவர் அனுபவிச்சிருக்காரு. கல்யாணத்துக்கு அப்புறமா தனிப்பட்ட ஆசைகள் எதையுமே வச்சுக்கல. கிச்சன் புகை என் குரல் வளைய பாதிக்கிறங்கிறால அந்த பக்கமே நான் போக மாட்டேன். மாமியாரும் கண்டிப்போட சொல்லுவாங்க. அதனால கல்யாணமாகி 41 வருஷத்துல 2 முறை தான் இவங்களுக்கு சமைச்சு கொடுத்திருக்கேன். ஆனா எதுக்காகவும் இவர் என் மேல குறைப்பட்டுக்கிட்டதே இல்ல. ஸ்வேதா குழந்தையா இருந்தப்போ அவளோட நேரம் செலவிட முடியாம வருத்தப்பட்டிருக்கேன். இளைய தலைமுறைக்கு வழிவிட்டு நான் பாடுறதை இப்போ குறைச்சுக்கிட்டேன். எங்க அம்மா ஸ்வேதாவை வளர்த்து ஆளாக்குனது போல எங்க பேத்தி ஸ்ரெஷ்டாவின் உலகத்துல நான் 2 பேருக்குமா அதிகமா நேரத்தை கொடுக்கிறேன். இவரும் வீட்டில் இருந்தபடியே மெடிக்கல் சயின்டிஸ்டா மெடிக்கல் கன்சல்டன்சி மட்டும் பார்க்கிறாரு. குடும்பம், தனிப்பட்ட சந்தோஷம் ரொம்பவே ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு சுஜாதா அவங்களுடைய அனுபவங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாங்க. இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.